வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைய இந்த பதிவுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வாரம் வழக்கம் போலவே நம்ம ஞாயிற்றுக்கிழமை சில பங்குகளை பற்றி பார்த்துட்டோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு பதிவை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக என்னென்னா, நமக்கு நான் புதன்கிழமை, அதாவது வருகிற 5ஆம் தேதி நமக்கு வந்து ஒரு விடுமுறை நாளாக மாறிடுச்சு. அன்னைக்கு வந்து குருநானக் டே அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அன்றைக்கி பங்குச்சந்தை விடுமுறை அப்படிங்கிற ஒரு நிலவரம். ஸோ ஒரு நாள் இடையில நமக்கு ஒரு கேப் கிடச்சிது. எனக்கும் நேரம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததுனால சரி அந்த நாளில் நம்ம ஒரு வீடியோவை தனிப்பட்ட முறையில் நான் எனக்காக சில பங்குகளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு தோணும்போது ஏன் அதுலேயும் நம்ம ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணி அன்றைக்கி ஒரு நாள் அவங்களுக்கு கொடுக்கலாமே, நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக கொடுக்கலாமே அப்படின்னு நினைக்க தோணுச்சு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நான் வந்து அந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது செவ்வாய்க்கிழமை 4ஆம் தேதி இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி க்ளோசிங் நிஃப்டியை பொறுத்தளவில் 25,597 முடிச்சிருக்காங்க. 25,810ங்கிற லெவலை நம்ம போன வாரமே பார்த்தோம். அந்த லெவல்லேருந்து மார்க்கெட் இறங்கி கீழே வந்து வெள்ளிக்கிழமை க்ளோசிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதற்கு கீழே இறங்க இறங்க நமக்கு அடுத்த சப்போர்ட் லெவலை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருந்தேன். அதற்கு தகுந்தாற் போல் இன்றைக்கு நேற்று கூட கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணி பார்த்தாங்க. பட் இன்றைக்கி நல்லா இறங்கி வந்திருக்கு. கிட்டத்தட்ட 165 புள்ளிகள் இன்றைக்கி இறக்கியிருக்காங்க. இருந்தாலும் நமக்கு அடுத்த சப்போர்ட் லெவலாக நமக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து 25,395 தான். ஸோ அது வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வரலாம். ஸோ நிஃப்டியை பொறுத்தளவில் கொஞ்சம் இறங்கி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனத்தோடவே இருந்துக்கிட்டு இருக்கணும். கீழே அந்த சப்போர்ட் லெவலையும் பிரேக் பண்ணாமல் இருக்குதான்றதையும் நம்ம பார்த்துக்கணும் இந்த கடைசி 2 நாட்களில். அதுக்கப்புறம் அது முடிந்த பிறகு அடுத்த நம்ம எப்படி இருக்குன்றதை வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த வாரம் நம்ம சில பங்குகளை சொல்லியிருந்தோம். பிபிசிஎல் இந்த வாரம் நம்ம சொல்லியிருந்தோம். 375 அடுத்த லெவலாக நம்ம சொல்லியிருந்தோம். அது கிட்டத்தட்ட இன்றைக்கி 373.95 வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ 375 ரெசிஸ்டன்ஸை நெருங்கி இருக்குது. அவ்வளோதான். நம்ம போன வாரத்தில் வந்து நம்ம க்ளோசிங்னு பார்த்திங்கன்னா 356, ஹைன்னு பார்த்திங்கன்னா 360. பட் அதுலேருந்து கொஞ்சம் மூவ் ஆகி ஒரு 15 ரூபா ஏற்றம் கண்டிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து அது மேலே செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்போது 414, 462 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்க. ஏன்னா அது கொஞ்சம் இன்ட்ரீம் லெவல் தான் 375. ஸோ அதை கடக்கும்போது நமக்கு அடுத்தடுத்து அந்த லெவல்ஸ் எல்லாம் வருன்ற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வாரத்தில் இது ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பங்கு. ஸோ கவனத்தோடு அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி MRPL இதுவும் சமீபத்தில் நம்ம சொன்ன பங்கு 175 ரூபா 92 காசில் முடிச்சிருக்காங்க இந்த வாரம். 174 நம்ம ஒரு லெவலாக கொடுத்துருந்தோம். அந்த லெவலை கடந்து இந்த வாரம் போய்கிட்டு இருக்குது. ஸோ அதை தாண்டும் போது நமக்கு 196 220 அடுத்தடுத்த லெவல்ஸாக வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ கவனத்தோடு இதையும் பார்த்துக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் இந்த ஆயில் stocks எல்லாம் இந்த வாரம் அது சார்ந்த பங்குகள் எல்லாமே கொஞ்சம் மூவ்மெண்ட்டில் இருந்துகிட்ருக்கு. கவனத்தோடு அதையும் பார்த்துக்குங்க. அதேமாதிரி AB capital, Aditya Birla Capitals Limited, இதுவும் வந்து நம்ம 280, 308, 346ன்னு 3 லெவல்ஸ் கொடுத்தோம். ஸோ 280ஐயும் தாண்டி 308ஐயும் போன வாரமே தாண்டிட்டாங்க. 336 அப்படிங்கிற லெவலில் ஹை போயிருக்கு இந்த வாரம். 346 அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்து கொடுத்துருக்கக்கூடிய ஹை. ஸோ கவனத்தோடு இந்த இடத்துல 346 கிட்ட வரும்போது அதனுடைய செயல்களை பாருங்கள். அதை தாண்டிச்சுன்னா இன்னும் போகலாம். க்ளோசிங் கரெக்டாக வைக்கணும், வைக்குதான்றதை மட்டும் நம்ம கவனத்தோடு பார்த்து செயல்படணும். இன்னைக்கு கூட என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், சஸ்லான் நல்ல மூமெண்ட்டில் இருந்துக்கிட்டு இருக்குது சார் அப்படின்னாரு. ஸோ அதை சொல்லும்போது தான் நான் சாயந்தரம் அதை எடுத்து பார்த்தேன். பட் நம்ம ஏற்கனவே சஸ்லானை பற்றி நான் கொடுத்துருக்கேன். அதை பற்றி இப்போ நம்ம ஒரு நிமிஷம் பார்க்கலாம். இன்றைக்கி ஈவினிங் அவர் என் கூட வாக்கிங்க்கு வரும்போது சொன்ன விஷயம் தான், சஸ்லான் நல்லா போய்கிட்டு இருக்குது சார், ஆல்மோஸ்ட் 60 ருபீஸில் இந்த வாரம் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு, இப்போது அதான் குறிப்பாக இன்றைக்கி முடிஞ்சிருக்கு அப்படின்னாரு. 59 ரூபா 99 காசில் முடிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து நான் ஏற்கனவே கொடுத்துட்ட லெவல்ஸ் தான் இதெல்லாம். ஆக்சுவலாக என்னான்னு கேட்டிங்கன்னா, சஸ்லானை பொறுத்தளவில் நம்ம 52 அப்படிங்கிறது 55லேருந்து 52க்குள்ளே ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் லெவல் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு கீழே அதுக்கு அடுத்த லெவலில் நம்ம 46 பார்க்குறோம். பட் 52 கிட்ட வரும்போது ஒரு சப்போர்ட் எடுக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அதை உடைச்சா 46. ஸோ அப்படி ஒரு வாய்ப்பை உடைக்காமலே இந்த தடவை திரும்பி இருக்குது. ஸோ என்னை பொறுத்தளவில் அதுலேருந்து அது மேலே போகும்போது நமக்கு எனக்கு தெரிஞ்ச 60 ரூபான்னு இப்போ க்ளோசிங் வச்சா கூட 75ம் 86ம் அடுத்த லெவலாக இதில் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நீங்களும் பாருங்கள், கீழே ஒரு இந்த கொஞ்சம் அதாவது near to the support levels ஒரு 10 ரூபா வித்தியாசத்தில் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம வந்து பார்ட் பை பார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணி கூட நம்ம இதில் வாங்கலாம். 60 ரூபாய்க்கு வந்துடுச்சு சார், 52 ரூபாயில் நம்ம பார்க்காம போயிட்டோமே அப்படின்னு நினைக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி கொடுத்தா கூட நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறது ஒரு 300 பங்குகள் வாங்குறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க இந்த பங்கில் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு 100 வாங்குங்க. அடுத்து 55 52 கிட்ட வரும்போது ஒரு 100 வாங்குங்க. ஒருவேளை அதையும் உடச்சி 46க்கு வருது அப்படின்னா அங்கே ஒரு 100 வாங்குறதுக்கு தயாராக வச்சுங்க. மேலே தொடர்ந்து போகுதுன்னா வேக வேகமாக போய் மேலே போய் ஆட் பண்ணாதீங்க. கீழே வர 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 அந்த சப்போர்ட் லெவல்ஸுக்கு வரும்போது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஆட் பண்ணி நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா அந்த 75 அல்லது 86 கிட்ட வரும்போது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அந்த சஸ்லான் கொடுக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. சரி, ஏதோ பை சான்ஸாக அவர் என்கிட்ட பேசினதுனால இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை நானும் எடுத்து பார்த்தேன். நல்ல ஒரு சப்போர்ட் லெவலில் இருந்து தான் திரும்பி இருக்குது. ஸோ கவனத்தோடு நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா திருப்பி இந்த பர்டிகுலர் லெவல்ஸாக இந்த 75 86 போகிறதுக்கு ஒரு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ இன்றைக்கி எனக்குடைய தேர்வாக நான் தேர்ந்தெடுத்திருக்க பங்கை பார்த்துடலாமா?
என்னுடைய இன்றைய தேர்வு சிட்டி யூனியன் பேங்க் 258 ரூபா 65 காசில் க்ளோசிங். நான் ஏற்கனவே 120 ரூபாயிலேருந்து இதை கொடுத்துட்டு வரேன். 162, 182, 200 அப்படின்னு. 200ஐயும் தாண்டி அடுத்து 235யும் போட்டாச்சு. அந்த 235 கிட்ட போயிட்டு திரும்பி கீழே வந்து 200ல் ஒரு சப்போர்ட் எடுத்து மறுபடியும் இப்போ 235ஐயும் கடந்துட்டாங்க. ஸோ 258ல் கொண்டு போய் க்ளோசிங் கொடுத்துருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த ரெண்டே நாளில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன். 260 ரூபா 80 காசு தான் இந்த வாரத்தினுடைய உச்சம். அதாவது இந்த 2 நாளில் நடந்திருக்கக்கூடிய டிரான்சாக்ஷனில் நடந்திருக்க உச்சம். ஸோ 261 அபவ் மேலே போகும்போது இன்ட்ரீமாக 272 ஃபஸ்ட் லெவலாக நமக்கு இருக்கும். செகண்ட் லெவலாக 296 அப்படிங்கிறது இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு 335ங்கிற மூன்றாவது லெவலுக்கு இதற்கு வாய்ப்புகளாக இருக்கலாம். ஏர்னிங்ஸ்ன்றது வந்திருக்கிறதுனால சஸ்லான் மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஏர்னிங் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி தான் இப்போதைக்கு அதனுடைய செயல்பாடுகள் நமக்கு காட்டுது. ஸோ தொடர்ந்து ஏற்றம் கொடுக்குதான்றதை வர வியாழன் வெளியில் பாருங்கள். அப்படி அந்த 260க்கு மேலே அது போச்சு அப்படின்னா இந்த மூன்று லெவல்ஸ்களும் நமக்கு வாய்ப்புகளாக இருக்கலாம். இல்லை எனக்கு சந்தர்ப்பம் கொடுக்காம திருப்பி கீழே வருதுன்னா 235 கிட்ட வந்து சப்போர்ட் எடுக்குதான்னு பாருங்கள். அப்போ அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துச்சுன்னா நம்ம பை பண்ணுறதுக்கு சிட்டி யூனியன் பேங்க் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பார்க்குறோம். வால்யூமோடவும் ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு கேண்டிலாகவும் இந்த வாரம் ஏறி இருக்கிறதுனால அட்லீஸ்ட் இந்த 272 அண்ட் 296க்கு போகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் தருமா அப்படிங்கிறதுக்காக தான் இதை தேர்ந்தெடுத்திருக்கேன். நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் இதில் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. ஸோ பார்க்கலாம் வியாழக்கிழமையினுடைய செயல்பாடுகள் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய பங்குகள்லையும் பங்குச்சந்தையிலையும் இப்படி இருக்குன்ட்டு. மீண்டும் சனிக்கிழமை பங்குச்சந்தை நிலவரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.